இது வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாட்டி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜாயிண்ட் ஃபுல்லாக நம்மளுக்கு வலிக்கும். டோட்டலாக பாடியில் வந்து சின்ன ஜாயின்ஸ்லேருந்து பெரிய ஜாயின்ட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த முடக்குவாதத்துக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய முட்டி வலிக்கும் இல்லை மற்ற ஏதாவது வலிகளுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு மாறி மாறி அந்த கேஸ் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு சுழண்டு சுழண்டு பாடிக்குள்ளே சுழண்டு சுழண்டு நம்மளுக்கு வர்றப்போ காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டில் பெயின் இருக்கும். இப்போது நிறைய பேர்த்துக்கு இது முடக்குவாதம் தான், இது சரவாங்கி வாதம் தான், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் தான் அப்படின்றத எப்படி நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாட்டி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நம்மளுக்கு அடிக்கடி அந்த தொந்தரவுகள் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது ஏற்பட்டதுக்கு பிற்பாடு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஜாயிண்ட் ஃபுல்லாக நம்மளுக்கு வலிக்கும். டோட்டலாக பாடியில் வந்து சின்ன ஜாயின்ஸ்லேருந்து பெரிய ஜாயின்ட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சின்ன ஜாயின்ட்ஸ்லாம் எது அப்படின்னா நம்மளுக்கு இந்த விரல் எடைக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்மளுக்கு சின்ன சின்ன ஜாயின்ட்ஸு. இந்த ஜாயின்ட்ஸ்லையும் வலி இருக்கும், வீக்கம் இருக்கும். அதே மாதிரி மணிக்கட்டில் வலி வீக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்போவில், ஷோல்டர் ஜாயிண்ட்டில், அதுக்கப்புறம் ஹிப் ஜாயிண்ட்டில், அதே மாதிரி நம்மளுக்கு முட்டிகளில், கணுக்காலில், ஆங்கிளில், காலில் இருக்கக்கூடிய அந்த விரல்களில், அங்கே எல்லாத்துலேயும் நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு காணப்படும். இந்த முடக்குவாதத்தில் வீக்கத்தோடு சேர்ந்து சில பேர்த்துக்கு வலிகள் வந்து காணப்படும். சில பேர்த்துக்கு காலையில் எழுந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மை ரொம்ப ஸ்டிஃப்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே அவங்களுக்கு வந்து வீங்கி கை கால் எல்லாமே வீங்கி காணப்படும். அதே மாதிரி அவங்களுக்கு நீட்டி மடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்கும் பயங்கரமான ஒரு கஷ்டம் இருக்கும், ரொம்ப சிரமம் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆக ஆக தான் அவங்களுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் விட்டு அவங்களுக்கு படிப்படியாக அந்த வலிகள் குறைய ஆரம்பித்து அவங்க வந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர்த்துக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடக்குவாதத்துக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய முட்டி வலிக்கும் இல்லை மற்ற ஏதாவது வலிகளுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு அந்த ஆமவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாதம் வந்து ஆமத்தினால நம்மளுக்கு உருவாகக்கூடியது தான் ஆமவாதம். அப்போ அந்த ஆமம் அப்படின்னா என்ன? இன்டைஜஸ்டட் கேஸ். அது செரிமானம், நம்மளுடைய உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு விதமான ஃபுட்லேருந்து வரக்கூடிய அந்த வாய்வு, குடலில் வந்து அழுகி போன மலம், இந்த மாதிரி ஏதாவது மலத்தில் ஏதாவது நிறையா பாக்டீரியா கிருமிகள் ஏதாவது இருந்தது, அது வந்து நம்மளுக்கு மேலே ஆக்ட் பண்ணினாலும் அதன் மூலமாக வரக்கூடிய டாக்ஸிக் கேஸு எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா மேல் நோக்கி எலும்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். வீக்காக இருக்கக்கூடிய தசைகள், தசை நார்கள், வீக்காக இருக்கக்கூடிய கேப்பு, வீக்காக இருக்கக்கூடிய ஜாயின்ஸில் அங்கெல்லாம் நம்மளுக்கு போய் நம்மளுக்கு தேங்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுக்கு மாறி மாறி நம்மளுக்கு தேங்கும் போது மாறி மாறி அந்த கேஸ் உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு சுழண்டு சுழண்டு பாடிக்குள்ளே சுழண்டு சுழண்டு நம்மளுக்கு வர்றப்போ காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயிண்ட்ல பெயின் இருக்கும், மதியம் பார்த்தீங்கன்னா இடுப்பில் வலி இருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒரு நாளைக்கு கை காலெல்லாம் வீங்கிட்டு வலி வந்து எடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வலிகள் வந்து மாறி மாறி இருக்கும். ஷிஃப்டிங் நேச்சரில் வலி வந்து இருக்கும். எங்கே அந்த கேஸ் போய் நம்மளுக்கு அக்யூமுலேட் ஆகுதோ அந்த இடத்துல நம்மளுக்கு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு அந்த கேஸ் வந்து நர்வ்ஸை போய் நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா அப்படியே பாடி ஃபுல்லாக டோட்டலாக வந்து அவங்களுக்கு நரம்பு வலி மாதிரி ஏற்பட ஆரம்பிக்கும். நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரி சில பேர்த்துக்கு வலி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். மசில்ஸில் போய் நம்மளுக்கு அந்த கேஸ் ஏறுச்சு அப்படின்னா சில பேர் வந்து சொல்லுவாங்க, இப்படி தொட்டா கூட இந்த இடத்துல தொட்டா கூட எனக்கு ஏப்பம் வருது. அதே மாதிரி மசில்ஸில் எங்கேயாவது நம்ம டச் பண்ணாலே லைட்டாக தொட்டாவே ஏப்பம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம தொட்டோன்னே ஏப்பம் வந்து கண்டினியூஸாக வந்து ஏப்பம் வந்து பேஷண்ட்ஸ் வந்து விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு மசில்ஸ் பூரா கேஸ் ஏறி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பாடி ஃபுல்லாக டோட்டலாக மசில் பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். உடம்பு வலி, மேல் வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேல் வலி வந்து பார்த்திங்க அப்படின்னா எலும்பு வலி மாதிரி எலும்புக்குள்ளே போட்டு துளைக்கிற மாதிரி ஒரு வலி இருக்குது அப்படின்னு சொல்லி பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு வலிகள் வந்து இருக்கும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
ஓகே, சரியாயிடுச்சு.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிருந்தெல்லாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.